குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்துவதை யாராலும் தடுக்க முடியாது, அமித்ஷா உறுதி. குடியுரிமை சட்டம் அமல்படுத்துவதை யாராலும் தடுக்க முடியாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருக்கிறார். மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் பாஜகவின் சமூக ஊடகம் மற்றும் ஐடி லிங்க் உறுப்பினர்கள் மத்தியில் அமித்ஷா பேசியதாவது: குடியுரிமை சட்டம் அமல்படுத்துவதை யாராலும் தடுக்க முடியாது. இச்சட்டத்தை அமல்படுத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி உறுதி பூண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் மக்களை மமதா பானர்ஜி தவறாக வழிநடத்துகிறார். வரும் லோக்சபா தேர்தலிலும் மேற்கு மாநிலத்திலேயும் முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். அடுத்த சட்டசபை தேர்தலில் மாநிலத்தில் ஆட்சியை கைப்பற்றக்கூடிய பாஜகவினர் கடுமையாக உழைக்க வேண்டும். மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் ஊடு ஆட்சியில் ஊடுருவல், பசுக்கடத்தல் ஆகியவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மத ரீதியில் துன்புறுத்தப்பட்ட மக்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் என்று அமித்ஷா பேசியிருக்கிறார். சமூக நீதி பாதையில் திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று வருகிறது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று சென்னை கலைவாணர் அரங்கில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நடைபெற்று வரும் கல்வி, சுயதொழில், உட்கட்டமைப்பு உள்ளிட்ட ரூபாய் நூற்றி எழுபத்தி ஒரு கோடி மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை துவக்கி வைத்தும் புதிய திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் பேசியதாவது: எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. தீண்டாமைக்கு தீரான தீண்டாமைக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்திட ஜனவரி இருபத்தி நாலு முதல் முப்பது வரை மனிதநேய வார விழா நடைபெறுகிறது. சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய நெறிமுறைகளின்படி தமிழகத்தை உருவாக்க முயற்சி மேற்கொண்டு வருகிறோம். சமூக நீதி பாதையில் திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஆதிதிராவிடர் நலனில் தனி கவனம் செலுத்தி திட்டங்களை தீட்டி வருகிறோம். மானுட நெறிகளின்படி தமிழகத்தை உருவாக்க என்னை நானே ஒப்படைத்து உழைத்து வருகிறேன் என்று முதல்வர் ஸ்டா முதல்வர் ஸ்டாலின் இன்று பேசினார். காங்கிரஸ் கட்சியின் நூற்றி முப்பத்தி எட்டாவது நிறுவன தினம் நாளை டிசம்பர் இருபத்தெட்டில் கொண்டாடப்படுகிறது. இதற்காக நாக்பூரில் பிரமாண்டமான பொதுக்கூட்டமும் பொதுக்கூட்டமும் பேரணியும் நடத்த அக்கட்சி திட்டமிட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஜனவரி பதினாலு முதல் மார்ச் இருபதாம் தேதி வரை மணிப்பூரில் இருந்து மும்பை வரை அடுத்த கட்ட யாத்திரையை காங்கிரஸ் தலைவர் எம்பி ராகுல் காந்தி துவக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காங்கிரஸ் கட்சி நிறுவப்பட்டது. முதலில் படித்த இந்தியர்களுக்கு அரசியல் அதிகாரம் பெற்றுத் தருவதை நோக்கமாக கொண்டு செயல்பட்ட காங்கிரஸ் பின்னர் சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக களமிறங்கியது. இந்தியாவில் அதிக ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இருந்த கட்சி என்ற பெருமையை கொண்ட காங்கிரஸ் நூற்றி முப்பத்தி எட்டாவது நிறுவன தினத்தை சிறப்பாக கொண்டாட திட்டமிட்டிருக்கிறது. இதற்காக மகாவில் நாக்பூரில் பிரமாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா, ராகுல் காந்தி ஆகியோர் உரையாற்றுகிறார்கள்.
இது தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ஜெய்ராம் ரமேஷ், கே சி வேணுகோபால் கூட்டாக செய்தியாளர்களிடம் இன்று சந்தித்ததாவது: நாளை காங்கிரஸ் கட்சியின் நிறுவன நாள் என்பதனால் நாக்பூரில் நாங்கள் தயார் என்ற பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து மாநில காங்கிரஸ் தலைவர்களும் மற்றும் தொண்டர்களும் அதில் பங்கேற்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் தொடர்பான பணி பணிகளும் நடந்து வருகிறது. ஜனவரி பதினாலில் பேருந்து மூலம் ராகுல் மணிப்பூர் முதல் மும்பை வரை ஆறாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை உள்ளடக்கிய யாத்திரையை துவக்குகிறார். பாரத் நீதி யாத்திரை என்ற இந்த யாத்திரை மூலம் மணிப்பூர், நாகாலாந்து, அசாம், மேகாலயா, மேற்கு வங்காளம், பீகார், ஜார்க்கண்டா, ஒடிசா, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா ஆகிய பதினாலு மாநிலங்கள் வழியாக அறுபத்தி ஆறு நாட்கள் மார்ச் இருபதாம் தேதி வரை பேருந்தில் ராகுல் காந்தி பயணிக்க இருக்கிறார் என்று ஜெய் ராம் ரமேஷ், கே சி வேணுகோபால் கூறினார்கள்.